திருச்சியில் உறையூரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸுக்கு வந்து சூப்பராக இன்டீரியர் பண்ணியிருக்கோம். ஸோ லிவிங் ஏரியாவில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபுல் யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வால் ஃபுல்லாகவே நம்ம பேக் பண்ணியிருக்கோம். ஸ்டிக்கர்ஸ் எதுவும் ரிமூவ் பண்ணல. ஸோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டீரியர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நம்ம அலுமினியமில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி ஒரு வாஷ் பேஷன் வருது, இங்கே ஒரு வாஷ் பேஷன் சிங்க் வரும். இந்த ரூம் இது வந்து சாக்கோன்னு சொல்லுவாங்க இந்த கலரு. ஸோ சாக்கோல ஃபுல்லாகவே நம்ம வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். Blue with white combination. So ஃபுல்லாகவே வார்ட்ரோப் வந்து நீங்கள் பார்க்கலாம். உள்ள கடப்பக்கல் இந்த மாதிரி மார்பிள்ஸ் எதுவுமே கொடுக்கல. ஃபுல்லாகவே நம்ம தான் யூனிட் பண்ணியிருக்கோம். சாஃப்ட் க்ளோசர் வந்து நீங்கள் பார்க்குறது இது வந்து வுட்டு கிடையாது, பிளைவுட் கிடையாது. இது கம்ப்ளீட்டாகவே UPVCயில் பண்ணது. பார்க்கலாம் நீங்கள் பார்ட்டிஷன்ஸ் எல்லாமே. ஸோ எந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இந்த கர்விங் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த கர்விங் எல்லாம் வுட் ஒர்க்கில் மட்டும்தான் பாசிபிள்னு நிறைய கம்பெனி சொல்லுவாங்கன்னு சொல்லி கஸ்டமர் சைட்லேருந்து எனக்கு ஃபீட்பேக் வந்திருக்கு. பட் இது எல்லாமே நம்ம UPVCயில் இந்த மாதிரி பேட்டர்னில் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே UPVCயில் தான் பண்ணியிருக்கோம். எதுவுமே கடப்பக்கல் மார்பிள்லாம் கொடுத்து நம்ம டோர்ஸ் எதுவுமே போடல. ஃபுல்லாகவே நம்ம பண்ண யூனிட்ஸ் தான். ஸோ இங்கே ஒரு ஸ்லைடிங் வார்ட்ரோப், சாஃப்ட் க்ளோஸ் வந்து ஒரு ஷோகேஸ் யூனிட். திங்ஸ் ஹேங் பண்ணணும்னு சொன்னா இங்கே ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்பில் இங்கே ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு இடத்துலையுமே நம்ம ஷெல்ஃப்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் then இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். Same sliding wardrobe with soft closer. Hang பண்ணுறதுக்கு மேலே கொடுத்துட்டு அண்ட் then கீழே ஃபுல்லாகவே பார்ட்டிஷன். ஸோ இவங்க இந்த டைப்பில் கேட்டதுனால பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே இது எம்டி ஸ்பேஸ் ஃபுல்லாகவே நம்ம தான் யூனிட் பண்ணோம். கீழே கொண்டு கீழே இருக்கிற ஷீட் வர. ஸோ லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ரூமில் வந்து இங்கே ஜஸ்ட் ஒரு வால் டெக்கர் ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்காக அங்கே ஒரு சின்ன ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரூமில் இருக்கிற நீங்கள் கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். நீங்கள் கிரே அண்ட் ஒயிட் கிரே கிரைன்ஸில் வந்து ஷீட்ஸ் வர மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுவுமே ஒரு வார்ட்ரோப். ஸோ இதுக்கு எல்லாமே எங்கேயுமே உள்ள வந்து மார்பிள் இல்லை கிரானைட் இல்லை கடப்பக்கல் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. இப்போ எல்லாமே நம்ம தான் யூனிட் பண்ணியிருக்கோம். Welcome to A1 Interiors. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே சைட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உறையூரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸுக்கு வந்து சூப்பராக இன்டீரியர் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இந்த வீட்டுக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், எந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம், என்ன டிசைன் பண்ணியிருக்கோங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுதான் உள்ளே வந்தோடனே ஒரு ஹால் ஏரியா. ஸோ லிவிங் ஏரியாவில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபுல் யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வால் ஃபுல்லாகவே நம்ம பேக் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா plywood and then laminate பண்ணியிருக்கோம். பேக்ரவுண்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாகவே full wall. So plywood interiors, அது பிளைவுட் இன்டீரியர் பண்ணியிருக்கோம். அண்ட் then இருக்கிற கபோர்ட்ஸ் எல்லாமே நம்ம UPVCயில் பண்ணியிருக்கோம். ஸோ டிவி ஹோல்ட் பண்ணுற பேனல் அண்ட் then இந்த showcase stall unit and then கீழே இருக்கிற பாக்ஸஸ் எல்லாமே வந்து நம்ம எல்லாமே UPVCயில் ஃபுல் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃப்ளூட்டட் பேனல் இங்கே ப்ளேஸ் பண்ணது இது எல்லாமே. ஸோ பேக்ரவுண்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளைவுட், முன்னாடி இருக்கிற கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து UPVCயில் இந்த மாதிரி ஒரு ஃபியூஷன் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி ஹால்லேருந்து நம்ம கிச்சனுக்குள்ளே போகிறோம். ஸோ இந்த ஏரியா நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக ஆர்ச்சன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃப்ளூட்டட் பேனலில் பேக் பண்ணியிருக்கோம் நீட்டாக. ஸோ இந்த டிசைன் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படியே உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கிச்சன். ஆக்சுவலி இங்கே பெயிண்டிங் முடியாதனால இன்னும் ஸ்டிக்கர்ஸ் எதுவும் ரிமூவ் பண்ணல. ஸோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாகவே உங்களுக்கு செமி மாடலில். இது இந்த இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா complete aluminium interiors. So TV unit வந்து பிளைவுட் வித் UPVC. இந்த இன்டீரியர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே நம்ம அலுமினியமில் பண்ணி கொடுத்துருக்கோம். So boxes, chimney cover, chimney head, and then இந்த பாக்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம் மெட்டீரியலில் உங்களுக்கு நம்ம ஸோ கிச்சன் ஃபுல்லாகவே நான் சொன்ன மாதிரி அலுமினியம் இன்டீரியர்ஸ் ஃபுல்லாகவே கிச்சன் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபியூஷன் ஒர்க் தான் இந்த வீட்டு ஃபுல்லாகவே. வாங்க ரூம்ஸ் போய் பார்க்கலாம். ஸோ ரூம் போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஆக்சுவலி ஒரு வாஷ் பேஷன் வருது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் சிங்க் வரும். ஸோ கீழே ஃபுல்லாகவே நம்ம UPVCயில் பண்ணியிருக்கோம். ஸோ மேலே ஃபுல்லாகவே நீங்கள் ஃப்ளூட்டட் பேனல்ஸ் பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு லைட்ஸ் வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனல் கொடுத்து இந்த ஏரியாவை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ரூம் வந்து இந்த ரூம் இது வந்து சாக்கோன்னு சொல்லுவாங்க இந்த கலரு. ஸோ சாக்கோலாம் ஃபுல்லாகவே நம்ம வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பேக் ஷீட் பார்த்தீங்கன்னா WPC போட்டிருக்கோம் நம்ம. ஸோ சவுத்துலேருந்து ஓதம் வந்தாலும் சவுத்துலேருந்து ஒரு பவுடர் ரிலீஸ் ஆகும், நான் முன்னாடி வீடியோஸில் சொன்ன மாதிரி. ஸோ அது எது வந்தாலும் நம்ம ட்ரெஸ்ஸில் அஃபெக்ட் ஆகாது. அதுக்காக பின்னாடி ஒரு போர்ட் கொடுத்துருக்கோம். அண்ட் then usual lofts எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கே இது வந்து அவங்கள்ட்ட முன்னாடியே இருந்த பீரோ. ஸோ அதை நம்ம இங்கே வச்சுட்டு நம்ம அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டிஃப்ரென்ஸ் தெரியாத மாதிரி இருக்குது. ஸோ அது அந்த கலரில் தான் நம்ம பேட்டர்ன் பண்ணி கொடுத்தோம். ஸோ கீழேருந்து அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து 3 BHK, இது ஃபுல்லாகவே நம்ம தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். வாங்க ஃபஸ்ட் இந்த ரூம் பார்க்கலாம். ஸோ இந்த ரூம் வந்து கஸ்டமரோட லைக் கிளைண்ட்டோட சன்னோட ரூம். ஸோ இந்த ரூமில் வந்து இந்த கலர் பேட்டர்ன் போயிருக்கோம், blue with white combination. So ஃபுல்லாகவே வார்ட்ரோப் வந்து நீங்கள் பார்க்கலாம். உள்ள கடப்பக்கல் இந்த மாதிரி மார்பிள்ஸ் எதுவுமே கொடுக்கல, ஃபுல்லாகவே நம்ம தான் யூனிட் பண்ணியிருக்கோம். முன்னாடி சொன்ன மாதிரி WPC board, தென் கீழே ரெண்டு ட்ராப் வச்சு நம்ம வார்ட்ரோப் பண்ணி கொடுத்துருக்கோம். Soft closer. So இந்த வார்ட்ரோப் அண்ட் யூனிட்ஸ் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்கலாம். ஹேங்கிங் கொடுத்துருக்கோம். ஸோ பார்ட்டிஷன்ஸ் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கேட்டதுனால அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கலர் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்குன்னு சொல்லி. இது வந்து நீங்கள் பார்க்குறது இது வந்து வுட்டு கிடையாது, பிளைவுட் கிடையாது, இது கம்ப்ளீட்டாகவே UPVCயில் பண்ணது. ஸோ அப்படியே ஆப்போசிட் பாருங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட். ட்ரெஸ்ஸிங் யூனிட்ல ஸோ பொதுவாக காமனாக நீங்கள் கீழே வரையும் பார்ப்பீங்க. இங்கே அப்படி இல்லாமல் சிம்பிளான ஒரு drawer and then mirror unit. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸோ யூஸ் பண்ண க்ளோத்ஸ் வந்து இதை ஹேங் பண்ணுறது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு யூனிட். ஸோ இந்த சைடு வந்துருங்க. ஸோ அதை யூஸ் மாட்டிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்க்கலாம் நீங்கள் பார்ட்டிஷன்ஸ் எல்லாமே. ஸோ எந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம், இந்த கர்விங் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த கர்விங் எல்லாம் வுட் ஒர்க்கில் மட்டும்தான் பாசிபிள்னு நிறைய கம்பெனி சொல்லுவாங்கன்னு சொல்லி கஸ்டமர் சைட்லேருந்து எனக்கு ஃபீட்பேக் வந்திருக்கு. பட் இது எல்லாமே நம்ம UPVCல இந்த மாதிரி பேட்டர்னில் பண்ணி கொடுத்துருக்கோம். So colour combination and then working pattern நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த எட்ஜஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஒரு சில கம்பெனியில் வீடியோஸ் போடுறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் எங்களுக்கே சொல்கிறீங்க. ஸோ ஃபீட்பேக்ஸ் வருது நமக்கு, அதே பேட் டிசைன் அங்கே பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது என்ன சிமிலாரிட்டிஸ் நீங்கள் செக் பண்ணணும், என்ன ஒரு டிஃப்ரென்சஸ் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த எட்ஜஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி உட்டு மாதிரியே இந்த ஒர்க் வந்துருக்குங்களா இல்லைன்னு சொன்னா மிஸ்ஸிங் ஏதாவது இருக்கா, கேப்ஸ் ஏதாவது இருக்கா நீங்கள் செக் பண்ணணும். ஸோ இங்கே ரெண்டு ட்ராயர்ஸ் அண்ட் then இங்கே வந்து ஒரு ஓப்பன் ட்ராக்ஸ். வாங்க அடுத்த ரூம் பார்க்கலாம். இந்த ரூம்லேருந்து நம்ம பாஸ் பண்ணுற இடத்துல இங்கே ஒரு sink area, so wash basin வச்சுருக்கோம். அண்ட் then கீழே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே UPVCயில் பண்ண யூனிட். இது எதுவுமே உட்டு கிடையாது நீங்கள் பார்க்குறது எல்லாமே. ஸோ இங்கே வந்து பாலிமார்பிள் மெட்டீரியல் வரப்போகுது. ஸோ இந்த வீடு இன்னும் கம்ப்ளீட் ஆகல, ஒரு 95% தான் முடிஞ்சிருக்கு. இது வந்து UPVC fluted panel. So designs எல்லாமே ஒரு ஃபியூஷன் ஒர்க் தான் எங்கள் வீட்டில், மெட்டீரியல் ஒர்க்ஸ் கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் இந்த ரூம்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஸோ இவங்களுக்கு பார்ட்டிஷன்ஸ் நிறைய மெட்டீரியல் லைக் அவங்களோட திங்ஸ் நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு வைக்கணுங்கிறதுக்காக ஃபுல்லாகவே நம்ம யூனிட்ஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே UPVCயில் தான் பண்ணியிருக்கோம். எதுவுமே கடப்பக்கல் மார்பிள்லாம் கொடுத்து நம்ம டோர்ஸ் எதுவுமே போடல, ஃபுல்லாகவே நம்ம பண்ண யூனிட்ஸ் தான். ஸோ இங்கே ஒரு sliding wardrobe, soft close. And then இது பார்க்கலாம் நீங்கள். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு sliding wardrobe and then loft box பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம லாஃப்ட்ஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே நம்மளாம் யூனிட்ல பண்ணி கொடுத்துருக்கிறது லாஃப்ட் ஹவுஸ் எல்லாமே. ஸோ அப்படியே இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சேம் இங்கேயும் லாஃப்ட் ஹவுஸ். யூசிங் க்ளோத்ஸ் மாற்றுக்கு இங்கே வந்து ஒரு ஹேங்கிங் செட்டப் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இங்கேயுமே நம்ம யூனிட் பண்ணி. ஸோ இதுதான் இந்த வீட்டோட மாஸ்டர் ரூம். ஸோ இந்த வீட்டு எந்த ரூம்லேயுமே கம்ப்ளீட்டாகவே நம்ம கபோர்ட் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் here இது வந்து ஒரு ஷோகேஸ் யூனிட். ஸோ அதே மாதிரி ஏதாவது திங்ஸ் ஹேங் பண்ணணும்னு சொன்னான்னா இங்கே ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்பில் இங்கே ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் then ஃபுல்லாகவே இங்கேயும் கபோர்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து கிளாஸில் டிண்டட் கிளாஸில் நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ஒரு லாஃப்ட் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் then இந்த இடத்துல ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. இந்த ரெண்டு இடத்துலையுமே நம்ம ஷெல்ஃப்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷோகேஸ் யூனிட் மாதிரி கீழே வந்து நம்ம ஒரு சிட்டிங் ஏரியா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம், இதுவுமே நம்ம ஸ்ட்ராங்காக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் தான் உட்காந்துருக்கேன், இந்த ஃபேக்கெல்லாம் பண்ணல. அண்ட் then உங்களுக்கு டவுட்னா நான் ஏரியும் நின்று நடந்து காட்டுறேன். ஸோ இது ஃபுல்லாகவே உங்களுக்கு யூனிட்ஸ் தான்.
ஸோ கீழே ஃபுல்லாக ட்ராயர்ஸ். அண்ட் then இங்கே வந்து ஒரு dressing unit. So dressing unit நீங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லாமே ப்ரெஸ்ஸிங் யூனிட் தான், இதுக்கு வந்து ஹேண்டில் கிடையாது. கீழே ஒரு ட்ராயர். அண்ட் then இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ஒர்க்கிங் செட்டப், கீழே சேர் போட்டு இங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி. அண்ட் then இந்த இடத்துல திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி ஷோகேஸ் யூனிட். அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் பண்ணியிருக்கோம். Same sliding wardrobe with soft closer. பின்னாடி WPC and then ஃபுல்லாகவே ஷீட்ஸ் எல்லாமே நம்மளோட யூனிட்ல. யூனிட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஹேங் பண்ணுறதுக்கு மேலே கொடுத்துட்டு அண்ட் then கீழே ஃபுல்லாகவே பார்ட்டிஷன். ஸோ இவங்க இந்த டைப்பில் கேட்டதுனால பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே இது எம்டி ஸ்பேஸ் ஃபுல்லாகவே நம்ம தான் யூனிட் பண்ணோம். கீழே கொண்டு கீழே இருக்கிற ஷீட் வர. ஸோ லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ வாங்க மேலே ரூம் போய் பார்ப்போம். ஓகே, மேலே பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்ன ரூமு, கெஸ்ட் ரூம். இந்த கெஸ்ட் ரூமில் வந்து இங்கே ஜஸ்ட் ஒரு வால் டெக்கர் ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்காக அங்கே ஒரு சின்ன ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் then இந்த இடத்துல ஒரு கவர்ட் பாக்ஸ். ஸோ திங்ஸ் எதாவது வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே வச்சுக்கலாம். ஸோ வாங்க இப்போ மேலே போய் பார்ப்போம். ஸோ இதான் டெரஸ். டெரஸ் மேலே ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூமுமே இது ஆக்சுவலி செகண்ட் ஃப்ளோர். இது ஃபுல்லாகவே நம்ம யூனிட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நான் சொன்ன ரூம். இந்த ரூமில் இருக்கிற நீங்கள் கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். நீங்கள் கிரே அண்ட் ஒயிட், கிரே கிரைன்ஸில் வந்து ஷீட்ஸ் வர மாதிரி நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாகவே லாஃப்ட் எல் ஷேப்பில் ஃபுல்லாகவே லாஃப்ட் கவர் அண்ட் then ஃபுல்லாகவே யூனிட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் ஃப்ரம் here, இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட், ரெண்டு ட்ராயர்ஸ். ஸோ ட்ரெஸ்ஸிங் யூனிட் வந்து டெப்த் ஜாஸ்தி எடுத்து போர் பண்ணாமல் தேவையான அளவு நம்ம டெப்த் கொடுத்து ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான யூனிட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இது வந்து ஒரு வார்ட்ரோப். ஸோ இதுவுமே ஒரு வார்ட்ரோப். ஸோ இதுக்கு எல்லாமே எங்கேயுமே உள்ள வந்து மார்பிள் இல்லை கிரானைட்ல கடப்பக்கல் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஸோ எல்லாமே நம்ம தான் யூனிட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயுமே ஒரு யூனிட், கீழே ஒரு ட்ராயர், சாக்ஸஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. இங்கே ஒரு யூனிட். ஸோ இங்கே மேலே குஷன் வரும், குஷன் போட்டு நம்ம உட்கார்ற மாதிரி ஃப்ரீ டைமில். ஸோ இந்த இடத்துலையும் ஃபுல் வார்ட்ரோப் ஓப்பன் டோர் பண்ணி. ஸோ இந்த ரூம் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். கலர் காம்பினேஷன், ஒர்க் பேட்டர்ன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம்.